பிச்சாவரம் பாளையக்காரர் சிதம்பரத்தில் ஒரு சின்ன வீட்டில் குடியிருந்தாலும் பிச்சாவரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அரண்மனை இருந்திருக்கு. அதை பார்க்கணுன்னு வரலாற்று குழுவில் இருக்க நாங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டோம்.
அடுத்ததாக பிச்சாவரம் செல்ல வேண்டும். கடுமையான மழை. என்ன செய்வது என்று யோசித்த போது திரு சந்திரமூர்த்தியின் நண்பரும் சிதம்பரநாத சூரப்ப சோழனார் வசிக்கும் பாவா முதலி தெருவிலேயே மளிகை கடை வைத்திருப்பவருமான மீனவர் சமுதாயத்தைச் சேர்ந்த திரு ஏகாம்பரம் தனது வாகனத்தை கொடுத்து உதவினார். கொட்டி தீர்த்த மழைக்கு நடுவே சோழ அரசர் அரசியுடன் தெற்கு பிச்சாவரம் நோக்கி பயணமானோம். சோழ மன்னர் குடும்பத்தினரின் வழிபாட்டுக்குரிய குட்டியாண்டவர் கோயில் இங்குதான் இருக்கிறது. கதவு இல்லாத இந்த கோயிலின் உள்ளே சிலையும் இல்லை. இது 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில் என்று கூறிய திரு நடனகாசிநாதன் புதிய கல்வெட்டு ஒன்றையும் படித்து பதிவு செய்தார்.
1583 அப்படின்னா 16வது நூற்றாண்டில் இந்த கல்வெட்டை விட்டுருக்காங்க.
அப்படின்னா
சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் தில்லை நடராஜர் கோயிலில் தீட்சிதர்கள் வந்து சோழர்களை தவிர மற்ற மன்னர்களுக்கு, அதாவது பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள் போன்ற மன்னர்களுக்கு வந்து அவர்கள் தாங்கள் முடிசூட்ட மாட்டோம் என்று கூறியிருப்பது நமக்கு வந்து இலக்கியங்கள் வாயிலாக தெரிய வருகிறது. அப்படி இருக்கின்ற ஒரு இடத்துல தற்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த பிச்சாவரம் ஜமீன்தாரர்களுக்கு ஒரு 2 நூற்றாண்டுகளாக அவர்களுடைய மரபை சார்ந்த மன்னர்களுக்கு, அதாவது அந்த குடும்பத்திலே பிறந்த மூத்த மகனுக்கு அவர்கள் தில்லை கோயிலிலே பஞ்சாட்சரப்படியிலே உட்கார வைத்து தீட்சதர்களால் முதலிலே சங்கு அபிஷேகம் செய்யப்பெற்று அதற்கு பிறகு ஆயிரக்கால் மண்டபத்திலே தீட்சிதர்களாலேயே முடிசூட்டப்பெற்ற நிகழ்ச்சிகள் நடந்து வந்திருக்கின்றன. அது 2 நூற்றாண்டுகளாக அந்த மரபிலே வந்த ஒவ்வொருவருக்கும் அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பது நமக்கு ஆதாரபூர்வமாக நமக்கு தெரிய வருகிறது. அந்த நிகழ்ச்சிகள் நடந்த பொழுது அடிக்கப்பட்ட பத்திரிகைகள் எல்லாம் இப்பொழுது நமக்கு தெரிய வந்திருக்கின்றன. அதிலே மிக எளிமையாக மிக விளக்கமாக அந்த குறிப்புகள்லாம் தரப்பட்டிருக்கிறது. எனவே நமக்கு இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், சோழ மன்னர்களுக்கு தில்லை மூவாயிரவர் எப்படி முடிசூட்டினார்களோ அதை போன்றே பிச்சாவரம் ஜமீன்தாரர்களுக்கும் அவர்கள் முடிசூட்டியிருக்கின்றார்கள் என்று தெரிய வருவதால் இந்த பிச்சாவரம் ஜமீன்தார்கள் சோழர்கள் வழி வந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று நாம் எண்ண இப்பொழுது வழிவகுக்கிறது. பிச்சாவரத்திலே இருக்கின்ற குட்டி ஆண்டவர் கோயில் அங்கு ஒன்று இப்பொழுதும் மக்கள் வழிபாட்டில் இருந்து வருகின்றது. அந்த கோயிலினுடைய அமைப்பை பார்க்கின்ற பொழுது அது ஏறக்குறைய இன்றைக்கு 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு கோயிலாக தெரிகின்றது. அந்த கோயிலிலே ஒரு கல்வெட்டு தரையிலே பதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்வெட்டை நேற்று நாங்கள் படித்து பார்த்தோம். அப்படி பார்க்கின்ற பொழுது அது கிபி 1583 எழுதப்பட்டிருக்கிறதாகவும் அதில் விட்டலேஸ்வரர் சூரப்ப சோழகோனார் என்ற மன்னர் முன்னிலையில் அந்த தானம், அந்த கோயிலுக்கு தானம் வழங்கப்பட்டிருக்கின்ற செய்தியும் அந்த கல்வெட்டிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே கிபி 16ஆம் நூற்றாண்டிலிருந்து இந்த சூரப்ப சோழகனார் வம்சம் இருந்திருக்கிறது, பிச்சர்புரத்திலே இருந்திருக்கிறது என்ற செய்தி நமக்கு அந்த கல்வெட்டு மூலியமாக தெரிகின்றது.
கோவிலை ஆய்வு செய்த பின் பிச்சாவரம் அரண்மனை இருந்த இடத்தையும் பார்வையிட்டோம்.
தென்னிந்தியாவே ஒரு காலத்தில் கட்டியாண்ட சோழ பரம்பரை தெற்காசியாவே அவங்களோட கட்டுப்பாட்டில் இருந்தது. அப்பேற்பட்ட சோழ மன்னருடைய பரம்பரை ஆண்ட அரண்மனை இதுதானே சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த அரண்மனையோட மிச்ச சொச்சங்களாக இப்போ இருக்கிறது ஒரு தூணு, ஒரு பழைய கிணறு, அப்புறம் அந்த அரண்மனைக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த தூண்களாக பயன்படுத்தப்பட்ட கற்கள். இதை தவிர இந்த அரண்மனையில் ஒன்றுமே இல்லை. அது எப்போ அந்த அரண்மனை உங்கள் கையை விட்டு போச்சு?
அது 20-25 வருஷத்துக்கு முன்னாடி அது ஏலம் போய் எங்கள் பொசிஷனில் தான் இருந்தது.
ம் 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 ம்.
அது அப்புறம் அவங்கவுங்க தன்னுடைய சொத்துன்னு சொல்லி அதை விற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்கள் அப்பா காலத்தில் இருந்த அரண்மனை இருந்துச்சு இல்லையா, பித்தர்புரம் அரண்மனை. அந்த அரண்மனையோட அமைப்பு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்களேன்.
அது வந்து ஒரு பழைய காலத்து கட்டடம்.
அது எவ்வளோ விஸ்தீர்ணத்தோடு இருந்தது? ம் ம்
அது வந்து கலசங்கள் வச்சு ஒரு நல்ல அமைப்பில் தான் இருந்தது.
ம் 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 ம்.
அடாது மழை பெய்தாலும் விடாது தொடர்ந்தது எங்கள் பணி. பிச்சாவரத்திலிருந்து நாகை மாவட்டம் செல்லப்பன்பேட்டை நோக்கி பயணத்தை தொடர்ந்தோம். அங்குதான் சிதம்பரநாத சூரப்ப சோழனாரின் தாயார் ராஜாத்தி ஆயாள் தனது இளைய மகன் ராஜ்குமார் சூரப்ப சோழனாருடன் வசித்து வந்தார். ராஜாத்தி ஆயாள் உடையார்பாளையம் சமஸ்தானத்து பெண். 2004ஆம் ஆண்டு கள ஆய்வுக்காக சென்றபோது எங்களை அன்புடன் உபசரித்த அவர் தற்போது உயிருடன் இல்லை.
அவங்க கிட்ட இருக்க அத்தனை ஆவணங்களையும் காட்டுறதுக்காக ஒரு பழைய ஒரு பாழடைஞ்ச அறை ஒன்று இருக்குது. அந்த அறைக்குள்ளே ஏகப்பட்ட பெட்டிகள், அதில் நிறைய பழம்பொருட்கள், இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் எதை வேணால் திறந்து பார்த்து உங்களுக்கு தேவையான ஆவணங்களை எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நாங்கள் அங்கே தேடுதல் வேட்டை நடத்தினோம். எங்களுக்கு நிறைய பொருட்கள் கிடச்சிது. முக்கியமாக நிறைய ஆவணங்கள். இந்திய சுதந்திரத்துக்கு முன்னால் பிச்சாவரம் பாளையக்காரர்கள் எழுதுகிற நிறைய டாக்குமெண்ட்ஸை நாங்கள் பார்க்க முடிஞ்சது.
ஒரு கல்யாணத்தில் எல்லோருக்கும் ஏற்பட்டதை போல் புது பல்லக்கு ஒன்று, புது பல்லக்கே கொடுக்குறாங்க கல்யாணத்தப்ப.
ம் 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 ம்.
ஜங்கம் பாக்கா, ஜங்கம் பாக்குன்னு ஒன்று இருக்கு.
ஆமாம்.
நாங்கள் பண்ணிட்டு
அப்புறம்
காரு,
1000
ஜமுக்காலம், ரத்தின கம்பளி, மரப்பெட்டி, ஊஞ்சல் பலகை, போஷகருமாகிய மேப்படி ஆண்டியப்ப சூரப்ப சோழனார் பாரியை மேப்படி ஜாதி மதம் குடித்தனம் ஜலஜகந்தி ஆயாள் என்கிற ராஜாத்தி ஆயாளுக்கு மேப்படியூர் பெரிய வகுப்பு பாளையகிரி ஸ்ரீ தில்லைக்கண்ணு சூரப்ப சோழனார் அவர்கள் குமாரர் சத்திரியர் சிவமதம் மிராசம் ஆண்டியப்ப சூரப்ப சோழனார் எழுதி கொடுத்ததான செட்டில்மெண்ட் பத்திரம்.
ஜமுக்காலம், அப்புறம் பிச்சாவரம் பாளையக்காரர்களை விட உடையார்பாளையம் பாளையக்காரர்கள் சம்மந்தப்பட்ட ரொம்ப ரேர் ஃபோட்டோஸ் கிடைச்சிது.
இந்த படத்தில் இருப்பவர் கட்சி யுவரங்கப்ப காலாட்கள் தோழ உடையார். இந்த படத்தில் காட்சியளிப்பவர் கட்சி யுவரங்கப்ப காலாட்கள் தோழ உடையாரின் மகள் ராஜலட்சுமி ஆயாள். இந்த படத்தில் காணப்படும் சிறுவர்கள் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள்.